ஹலோ மக்களே, இப்போ நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அழகர் கோயில் நோக்கி போய்கிட்டு இருக்கோங்க. அழகர் கோயில் மலை இருக்கு இல்லையா, அங்கேருந்து ஒரு 2, 2.5 கிலோமீட்டர் தூரத்துலேயே வந்து ஒரு அழகான ஃபார்ம் லேண்ட் இருக்குங்க. ஃபார்ம் லேண்ட்னா அப்படி ஃபார்ம் லேண்டு சும்மா அப்படியே லேண்ட் இருக்குது, நீங்கள் மரம் வளர்த்துக்கணும் அந்த மாதிரிலாம் கிடையாது. பல ஆண்டு காலமாக மிகப்பெரியதாக வளர்ந்த நிறைய மரங்கள் அடர்ந்த ஒரு ஃபார்ம் லேண்டு தாங்க இது. இந்த ஃபார்ம் லேண்டு மத்தியில் வந்து அழகான சாலைகள் போடப்பட்டிருக்கு. ஸோ இங்கே வந்து நீங்கள் ஃபார்ம் லேண்ட் வந்து வாங்கிக்கலாம். மினிமம் வந்து 2 சென்ட் நீங்கள் வந்து வாங்கிக்கலாங்க. ஸோ 2 சென்ட், ஒரு சென்ட் வந்து 6.5 லட்சம், 2 சென்ட்டுனா 13 லட்சத்துக்கு நீங்கள் வந்து இங்கே லேண்டு வாங்கிக்கலாம்.
இந்த பிளாட்கள் வந்து டிடிசிபி அப்ரூவ்டு, அதோட ரேரா அப்ரூவ்டு, ரெண்டுமே அப்ரூவ்டுங்க.
இதில் ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து 33 அடி ரோடு வந்து உங்களுக்கு மெயினில் இருக்கும். கிளை சாலைகள் வந்து 22 அடிகள், 23 அடி சாலைகளும் இருக்குது. ஸோ இங்கே வந்து நீங்கள் சூப்பராக வந்து வீடு கட்டி இங்கே வந்து ஒரு ஃபார்ம் லேண்டில் ஒரு வீடு கட்டி நீங்கள் வந்து இருக்கலாங்க. ஸோ இங்கே வந்து ஃப்யூச்சர் ப்ராஜெக்ட்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஃபார்ம் லேண்ட் வந்து ஒரு சைடு வந்து ரிசார்ட்ஸ் ஆக போகுது, இன்னொரு சைட்ஸ் வந்து ஹாஸ்பிட்டல் இப்போவே கட்டிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 1.5 ஏக்கரில் வந்து ஒரு டாக்டர் வந்து ஹாஸ்பிட்டல் கட்டிகிட்டு இருக்காரு. ஸோ அதை ஏன் நான் இப்போ சொல்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு, ஸோ இந்த ஹாஸ்பிட்டல் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா நான் இந்த ஃப்யூச்சரில் சொல்கிறேன். நிறைய வந்து மக்கள் நடமாட்டம் இருக்கும். ஸோ அந்த ஹாஸ்பிட்டல் ஒட்டி உங்களுக்கு கேன்டீன் இருக்கும், அப்புறம் டீ சென்டர்ஸு, அப்புறம் டிஃபன் சென்டர்ஸ், அது எல்லாமே வந்துடும். அதாவது வந்து ஒரு வாழ்வாதாரத்திற்கு தேவையானது எல்லாமே இங்கே வந்து உங்களுக்கு வசதி இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல வர்றேன். ஏன்னா மருத்துவமனை இருக்குது, ஃபுட்டு ஐட்டங்களும் வந்து கிடைக்கும். அது போக வந்து ரிசார்ட்ஸ்லேயே கிச்சன் இருக்குது. அது தவிர உங்களுக்கு வந்து எஜுகேஷன் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ உங்களுக்கு மகரிஷி அந்த பள்ளியும் அங்கே இருக்குது. லதா மாதவன் கல்வி நிறுவனங்களும் அங்கே அருகாமையிலே இருக்குது. ஸோ இது எல்லாமே சேர்ந்த ஒரு வசதியான அழகான மரங்கள் அடர்ந்த இயற்கையான ஒரு ஃபார்ம் லேண்டு தாங்க இங்கே இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் நேரில் வந்து பார்க்கணுன்னா நீங்கள் வந்து விஷால் தி மால் அருகில் நீங்கள் வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கார் வசதி இருக்குது. நீங்கள் வந்து நேரில் போய் பார்த்துட்டு வரலாம். இதற்கான எல்லா டீட்டெயிலும் இந்த நம்பர் உங்கள் கீழே ஒரு நம்பர் இருக்குது, அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. இந்த அழகான ஒரு வாய்ப்பை வந்து தவற விட்டுறாதீங்க. ஸோ இந்த மாதிரி மரங்கள் அடர்ந்த பகுதியில் நம்ம வந்து வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இங்கே வந்து வாங்கலாங்க. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. இது மாமதுரை ப்ராப்பர்ட்டிஸ்.